சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்குற கோயில் வந்து அருள்மிகு வடபத்ரசாயி ஆண்டாள் திருக்கோயில். மூலவர் வந்து வடபத்ரசாயி ரங்கமன்னார், தாயார் வந்து ஆண்டாள் கோதை நாச்சியார், தீர்த்தம் வந்து திருமுக்குளம் கண்ணாடி தீர்த்தம். புராண பெயர் வந்து வில்லிபுத்தூர், ஊர் வந்து ஸ்ரீ வில்லிபுத்தூர், மாவட்டம் வந்து விருதுநகர் மாவட்டம், மாநிலம் வந்து தமிழ்நாடு. இது இங்க வந்து மங்கள சாசனம் பாடியவங்க யாருன்னா பெரியாழ்வார் ஆண்டாள் மங்கள சாசனம் பாடியிருக்காங்க. பெரியாழ்வார் பாடிய மங்கள சாசனம் வந்து என்னன்னா, மின் நனையே நுண்ணியடையார் விரிகுழல் மேல் நுழைந்த வண்டு இன்னிசைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் இனி தமர்ந்தாய் உன்னை கண்டார் என்ன நோன்பு நொற்றால் கோலோ கோலோ இவளை பெற்ற வயிறுடையாள் என்னும் வார்த்தை எய்து வித்த இருடி கேசா முளையுனாயே அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பெரியாழ்வார் பாடியிருக்காரு மங்களசாசனமாக. இங்க திருவிழா பார்த்தோம்னா ஆடிப்பூரம் திருவிழா 10 நாள், புரட்டாசி பெரிய பெருமாள் உற்சவம் 10 நாள், பங்குனி திருக்கல்யாண உற்சவம் 10 நாள், மார்கழி எண்ணெய் காப்பு திருநாள், கிருஷ்ண ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி ஆகிய நாட்களில் கோயிலில் பக்தர்கள் வருகை பெருமளவில் இருப்பது சிறப்பு. தமிழ் ஆங்கில வருடப்பிறப்பு, தீபாவளி, பொங்கல் ஆகிய விசேஷ நாட்களில் பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறும் போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வர். சரி, இப்போ வந்து நம்ம இந்த தல சிறப்பு பார்க்கலாம். பெருமாளின் மங்கள சாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 90வது திவ்ய தேசம். மூலவர் வந்து வடபத்திரசாயி, அதாவது ரங்கமன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். ஆண்டாள், ரங்கமன்னார், கருடாழ்வார் மூவரும் ஒரே ஸ்தானத்தில் காட்சியளிப்பது இத்தலத்தில் மட்டுமே. இத்தலத்தினுடைய கோபுரம்தான் தமிழக அரசின் சின்னமாக அமைந்துள்ளது. இங்குள்ள உற்சவர் பெருமாள் பேண்ட் சட்டை அணிந்தே காட்சி தருகிறார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ரங்கமன்னார் சுவாமி வலது கையில் பெந்துகோல்னா தற்காப்பு கோல், இடக்கையில் செங்கோல், இடுப்பில் உடைவாளும் வைத்து ராஜ கோலத்தில் இருக்கிறார். இவர் காலில் செருப்பும் அணிந்திருப்பது விசேஷமாகும். பிரார்த்தனை பார்த்தோம்னா திருமண வரம், குழந்தை பாக்கியம், கல்வி ஞானம், வியாபார விருத்தி, குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்க, விவசாயம் செழிக்க இத்தலத்தை பெருமாளிடம் பக்தர்கள் வேண்டிக் கொள்கின்றனர். நேர்த்திக்கடன் பெருமாளுக்கு வெண்ணெய் பூசுதல், சுவாமிக்கு தூய உலர்ந்த ஆடை சாத்தலாம், ஊதுபத்தி, வெண்ணெய், சிறு விளக்குகள், துளசி தளங்கள், பூக்கள், பூமாலைகள் முதலியன படைக்கலாம். பிரசாதம் செய்து இறைவனுக்கு பூஜை செய்து பக்தர்களுக்கும் கொடுக்கலாம். இது தவிர கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். சரி, இப்ப நம்ம வந்து நம்ம தல பெருமை பார்க்கலாம். மூலஸ்தானத்தில் விமானகிருதி விமானத்தின் கீழ் வட விருஷத்தினத்தடியில் அரவணை பள்ளியில் ஸ்ரீதேவி பூதேவி அடிவருட சயன கோலத்தில் பெருமாள் காட்சி தருகிறார். இவரை சுற்றி மூன்று பக்கங்களும் கதை வேலையாய் செய்து வர்ணம் தீட்டப்பட்ட கருடன், சேனை முதலியார், சூரியன், தும்பருநாதர், சனத்குமாரர், வில், கதை, சக்கரம், சங்கு, பெருமாளின் நாபி கமலத்திலிருந்து உண்டான தாமரையில் அமர்ந்த பிரம்மா, வாள், சனகர், கந்தர்வர்கள், சந்திரன், மதுக்கடைவர், பிருகு, மார்க்கண்டேயர் உருவங்கள் இருக்கின்றன. விமானத்தை சுற்றி வர விமானத்திலேயே ஒரு சிறுவிட்ட வாசற் பிரகாரமும் இருக்கிறது. இதில் திருமுடியையும் திருவடிகளையும் சேவிக்க சிறிய திட்டி வாசல்கள் உள்ளன. இவை மார்கழி திருநாள் ஆரம்பத்துக்கு முதல் நாள் பிரியாவிடையன்று யாவரும் வழிபட திறந்து வைக்கப்படுகின்றன. திருத்தேர். இக்கோயில் தேரில் மிகச் சிறந்த தொழில்நுட்பத்துடன் சிற்பங்கள் செதுக்கப்பட்டன. சாலி வாகன சகாப்தம் கொல்லம் 1025 வருஷம் சௌமிய வருடம் ஆவணி 13 குருவாரம் என்று எழுதப்பட்டுள்ளது. இதிலிருந்து இதன் பழமை நம்மை வியக்க வைக்கிறது. திருப்பதியில் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை பிரம்மோற்சவத்துக்கு ஆண்டாள் மாலையை திருப்பதி பெருமாளுக்கு அணிவிக்கப்படுகின்றது. இங்கு ஆண்டாள் திருக்கல்யாணத்துக்கு திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலிருந்து திருமண பட்டுப்புடவை வரும். மதுரையில் சித்திரை திருவிழா அழகர் எதிர் சேவையின் போது ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை தான் கள்ளழகர் அணிவிக்கிறார். ஆண்டாள் அவதார ஸ்தலம். ஆண்டாளுக்கும் சூடி கொடுத்த நாச்சியார் என்ற சிறப்பு பெயர் இத்திருத்தலத்தில் தான் கிடைக்கப்பெறுகிறது. சக்கரத்தாழ்வார் சன்னதி மிகவும் புராதனமானது. பஞ்சலோகத்தால் ஆன விக்கிரகமே விக்கிரகமாக விளங்குகிறது. வேறு எங்கும் இப்படி இல்லை. திருஷ்டிக்காக பாடிய பாடல். ஸ்ரீவில்லிபுத்தூரில் வசித்த பெரியாழ்வார் மதுரையில் நடந்த போட்டியில் பொற்கிளி பரிசு பெற்றார். பெருமாள் கருட வாகனத்தில் தோன்றி இப்பரிசை கிடைக்கச் செய்தார். இந்த காட்சியை அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கானோர் தரிசித்தனர். மக்களின் கண் பெருமாள் மீது பட்டு அவருக்கு திருஷ்டி ஏற்பட்டிருக்குமோ, அவருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுமோ என பெரியாழ்வார் அஞ்சினார். பக்தியின் உயர்நிலை இது. எனவே அவர் பல்லாண்டு வாழ வேண்டும் என கருதி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வில் திருக்காப்பு என்று துவங்கி திருப்பல்லாண்டு பாடினார். இந்த உயர்ந்த பக்தியை மெச்சிய பெருமாள் நீரே பக்தியில் பெரியவர் என வாழ்த்தினார். அதுவரையில் விட்டு சித்தன், அதாவது விஷ்ணு சித்தர்ங்கிறதா பேரு அழைக்கப்பட்ட இவர் பெரியாழ்வார் என்னும் திருநாமம் பெற்றார். இந்த பல்லாண்டு பாடலே உலகம் முழுவதும் உள்ள திருமால் கோயிலில் தினமும் பாடப்படுகிறது. திருப்பாவை விமானம். மார்கழி நோன்பிருந்த ஆண்டாள் திருப்பாவை எனும் பிரபந்தம் பாடினார். 30 பாசுரங்கள் உடையது இது. கண்ணனை தரிசிக்க தோழியர்கள் எழுப்புவது போன்ற பொருளில் இப்பாசுரம் பாடப்பட்டிருக்கும். தோழியரை ஆண்டாள் எழுப்பும் சிற்பங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் ஆண்டாள் சன்னதி விமானத்தில் உள்ளன. இதற்கு திருப்பாவை விமானம் என்று பெயர். ஆண்டாள் தரிசிப்பவர்கள் இந்த விமானத்தை அவசியம் தரிசிக்க வேண்டும். மாதவி பந்தல். ஆண்டாள் சன்னதிக்கு முன்புறத்தில் மாதவி பந்தல் உள்ளது. ஆண்டாள் இந்த பந்தலுக்கு கீழ்தான் வளர்ந்தார். இந்த பந்தல் மரங்களால் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டாள் தன்னை கோபிகையாக பாவித்து கண்ணனை வேண்டி பாடிய சிற்பங்கள் இந்த பந்தலுக்கு அருகிலுள்ள விதான சுவரில் உள்ளது. இதுபோல திருப்பாவை காட்சிகளை ஆண்டாள் கோயில் முன் மண்டபத்தில் ஓவியங்களாகவும் காணலாம். ஆண்டாள் மடியில் ரங்கநாதர். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆண்டாளின் மடியில் சயனித்திருப்பார். அதுபோல ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் ஆடி திருவிழாவின் 7ஆம் நாளில் ரங்கமன்னார் சுவாமி ஆண்டாளின் மடியில் சயனித்த கோலத்தில் அருளுவதை காணலாம். இவ்வூரை கிருஷ்ணன் கோயிலில் இந்த நிகழ்ச்சி நடக்கும். இந்த தரிசனம் மிகவும் விசேஷமானது. தம்பதியிடையே ஒற்றுமையை வலுப்படுத்தக்கூடியது. ஆண்டாளின் தாத்தா பாட்டி முகுந்த பட்டர் பத்மாவல்லி என்ற பெருமாள் பக்தர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் இறைவனான வடபத்திரசாயிடம் பக்தி கொண்டவர்களாக இருந்தனர். கோயில் வேலை செய்து வந்த அவர்களுக்கு கருடாழ்வாரின் அம்சமாக ஐந்தாவதாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இவருக்கு விஷ்ணு சித்தர் என்று பெயரிட்டு வளர்த்தனர். இவரும் பெருமாள் மீது தீராத பக்தி கொண்டிருந்தார். அவரது பக்தியில் மகிழ்ந்த லட்சுமி தாயார் இவருக்கு வளர்ப்பு மகளாக ஆண்டாள் என்ற பெயரில் அவதரித்தார். அவ்வகையில் முகுந்த பட்டர் பத்மவல்லி இருவரும் ஆண்டாளின் தாத்தா பாட்டியாகின்றனர். திரட்டுப்பால் நைவேத்தியம். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் மார்கழியின் பகல் 10 திருநாளில் முதல் நாள் ஆண்டாள் தம் பிறப்பிட வம்சாவளியினரான வேதபிரான் பட்டர் வீட்டுக்கு செல்வார். அந்த வீட்டு முன்பு காய்கறிகளை பரப்பி வைத்து ஆண்டாளுக்கு வரவேற்பு கொடுக்கின்றனர். இதனை பச்சை பரத்தல் என்பர். கொண்டை கடலை, சுண்ட காய்ச்சிய பால், வெல்லம் ஆகியவை சேர்க்கப்பட்ட திரட்டுப்பால், மணிப்பருப்பு நைவேத்தியத்தை ஆண்டாளுக்கு படைக்கின்றனர். திருமணம் முடிக்கும் பெண்கள் இதை சாப்பிட்டால் ஆரோக்கியமான உடல்நிலை கிடைக்கும். ஆண்டாளுக்கும் பெருமாளுடன் திருமணம் நடக்கும் முன் அவளுக்கும் இவ்வாறு கொடுத்தனர் அக்கால மக்கள். அதன் நினைவாக இன்றும் இவ்வழக்கம் தொடர்கிறது. பால் மாங்காயை பார்த்திருக்கிறீர்களா? அதாவது வைகாசி பௌர்ணமியின் போது ஆண்டாளுக்கு தயிர் சாதம், பால் மாங்காய் நைவேத்தியம் செய்கின்றனர். சுண்ட காய்ச்சிய பாலில் நறுக்கிய மாங்காய் துண்டுகள், மிளகு, சீரகம், சீனி ஆகியவை சேர்க்கப்பட்டு தயாரிக்கப்படுகிறது. வைகாசி கோடை மாதமாக இருந்தால் பெரியாழ்வார் தலைமுறையைச் சேர்ந்த குடும்பத்தினர் இதனை படைக்கின்றனர். இந்நேரத்தில் ஆண்டாள் வெண்ணிற உடை, சந்தனம், மல்லிகை மலர் சூடி காட்சி தருவார். 108 கம்பளி. கார்த்திகை மாதத்தில் வரும் கௌசிக ஏகாதசி அன்று ஆண்டாள், ரங்கமன்னார், கருடாழ்வார் ஆகியோர் வடபத்திரசாயி சன்னதியில் உள்ள கோபால விலாசத்துக்கு எழுந்தருளுகின்றனர். அப்போது இம்மூவருக்கும் 108 கம்பளிகள் போர்க்கின்றனர். குளிர்காலம் என்பதால் இவ்வாறு செய்யப்படுவதாக சொல்கிறார்கள். பாவை நோன்பு. பெண்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்தவள் ஆண்டாள். பெருமாள் மீது பக்தி கொண்டு அவரையே தன் கணவனாக அடைய விரும்பியவள். அவள் கண்ணனை மணக்க வேண்டி மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு இருந்தாள். அவளுக்கு அருள் செய்த சுவாமி பங்குனி உத்தரத்தில் திருமணம் செய்து கொண்டார். ஆகவே பெண்கள் பாவை நோன்பு இருந்தால் விரும்பிய கணவன் கிடைப்பர் என்பதும் நம்பிக்கை. கன்னிகாதானம். பங்குனி உத்தரத்தில் ஆண்டாள் திருக்கல்யாணம் நடக்கும் போது பெரியாழ்வார் தன் இருப்பிடத்துக்கு செல்கிறார். அவருடன் பெரியாழ்வாரின் வம்சாவளியினர் சேர்ந்து கொண்டு 2 கலசத்தில் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு ரங்கமன்னாருக்கு பூர்ண கும்பம் மரியாதை கொடுத்து தங்கள் பெண்ணை மனப்பூர்வமாக கொடுப்பதாக சொல்லி கன்னிகாதானம் செய்து கொடுக்கின்றனர். பின் ரங்கமன்னார் ஆண்டாளுக்கு மாலையிட்டு தன் மனைவியாக்கி கொள்கிறார். திருமாளிகை ஆண்டாள். சிறுமியாக இருக்கும்போது வளர்ந்த திருமாளிகையே தற்போது ஆண்டாள் கோயிலாக இருக்கிறது. இதனை ஆண்டாளுக்கு பெரியாழ்வார் சீர் கொடுத்தாராம். எனவே இக்கோயிலை நாச்சியார் திருமாளிகை என்றும் சொல்கிறார்கள்.
முத்துப்பந்தல். ஆண்டாள் சன்னதியில் உற்சவ மூர்த்திகள் எழுந்திருக்க மண்டபம் முத்துப்பந்தல் எனப்படுகிறது. இதில் வாழை மரம், மாவிலை மற்றும் பூச்செடி இருக்கிறது. மேலே திருமாலின் பாதமும் இருக்கிறது. சரி, ஸ்ரீவில்லிபுத்தூர் என்றாலே நம்ம பால்கோவா சொல்றோம். பால்கோவா சிறப்பு ஏன் பார்க்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் என்றாலே பால்கோவா தான் நினைவுக்கு வரும். பசுமாடுகள் நிறைந்திருக்கும் பகுதி என்பதால் இங்கு அதிக அளவில் பால்கோவா போன்ற பால் பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. திருப்பாவையில் குடம் வைக்க வைக்க பால் நிறையும் அளவுக்கு கறவைகள், அது பசுக்கள் அதிகமாக வாழும் பகுதி என்றும் கூறும்படியாக ஆண்டாள் பாடியிருக்கின்றார். அவர் இத்தலத்தை கோகுலமாகவே எண்ணி வாழ்ந்ததால் பெருமாள் இப்பகுதியை பசுக்கள் நிறைந்த பகுதியாக மாற்றி அருளினார். இன்றும் இங்கு பசுக்கள் சுரக்கும் பாலுக்கு தனி சுவை இருக்கிறது. பால்கோவாவும் புகழ்பெற்றுவிட்டது. தட்டொலி. ஆண்டாள் சன்னதிக்கு நேரெதிரே வெண்கலத்தால் செய்யப்பட்ட தட்டொலி ஒன்று உள்ளது. கண்ணாடியை அக்காலத்தில் தட்டொலி என்றும் சொல்லினார். இதில்தான் ஆண்டாள் தன் முகத்தை பார்த்து கொண்டாளாம். தற்போது பளபளப்பு குறைந்துள்ள இந்த கண்ணாடியை தான் ஆண்டாள் திருப்பாவையில் உக்கமும்னா விசிறி தட்டொலியும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். பேண்ட் ஷர்ட் அணிந்த பெருமாள். திருமணத்தில் மாப்பிள்ளை அழைப்பின் போது பேண்ட் ஷர்ட் அணிந்து வருவார். இது இன்றும் நேற்றும் நடக்கும் வழக்கமல்ல. பெருமாள் ஆண்டாளை திருமணம் செய்த போதே பேண்ட் ஷர்ட் அணிந்து சென்றார். இதன் அடிப்படையில் இங்குள்ள உற்சவர் பெருமாள் பேண்ட் ஷர்ட் அணிந்தே காட்சி தருகிறார். ஏகாதசி, அமாவாசை, தமிழ் வருடப்பிறப்பு ஆகிய விழாக்காலங்களில் இவர் வெள்ளை வேஷ்டி அணிந்திருப்பார். பெருமாள் அருகில் கருடாழ்வார். பொதுவாக பெருமாள் தலங்களில் கருடாழ்வார் சுவாமி சன்னதியின் எதிரே அவரை நோக்கி வணங்கியபடிதான் இருப்பார். ஆனால் இத்தலத்தில் பெருமாளுக்கு அருகிலேயே வணங்கிய கோலத்தில் இருக்கிறார். இத்தலத்தில் பிறந்த பெரியாழ்வார் கருடாழ்வாரின் அம்சமாக பிறந்ததாக ஐதீகம். தன் மகளை திருமாலுக்கு திருமணம் செய்து தந்தபோது மாப்பிள்ளைக்கு அருகில் நின்று கொண்டாராம். இதன் அடிப்படையில் இங்கு சுவாமிக்கு அருகில் இருக்கிறார். ஆண்டாள் திருமணத்தின் போது கருடாழ்வார் சுவாமியை ஸ்ரீரங்கத்திலிருந்து அழைத்து வந்தார். இதனால் மாப்பிள்ளை தோழனாகவும் எப்போதும் பெருமாள் தாயாரை வணங்க விருப்பப்பட்டதாலும் அருகில் இருப்பதாகவும் அவருக்கு மரியாதை செய்யும் விதமாக இவ்வாறு நிற்பதாகவும் சொல்வர். மனைவியின் விருப்பத்தை நிறைவேற்றிய பெருமாள் கணவன் எப்பேற்பட்ட உயரிய பொறுப்பில் இருந்தாலும் மனைவி விரும்பியதை நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். இதற்கு உதாரணமாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள பெருமாள் திகழ்கிறார். தன் தந்தை பெரியாழ்வார் மூலமாக கண்ணனின் நிலைகள் பற்றி அறிந்து கொண்ட ஆண்டாள் கண்ணன் மீது தீராத அன்பு கொண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூரை கோகுலமாகவும் தன்னை கோபிகை பெண்ணாகவும் பாவித்து பெருமாளை வேண்டி பாசுரங்கள் பாடினார். பெருமாளும் அவளை திருமணம் செய்து கொண்டார். ஆனாலும் ஆண்டாள் விரும்பியது கண்ணனைத்தானே. எனவே மனைவி ஆண்டாளின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக இத்தலத்து பெருமாள் ஆண்டாளுக்கு கிருஷ்ணராக அருள் புரிந்தாராம். எனவே இங்குள்ள ரங்கமன்னார் கிருஷ்ணராகவும் ஆண்டாள் ருக்குமணியாகவும் கருடாழ்வார் சத்தியபாமாகவும் அருளுவதாகவும் ஐதீகம். கீர்த்தி தரும் ஆண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கிழக்கு நோக்கி தனி சன்னதியில் அருளுகிறார். பொதுவாக கிழக்கு நோக்கி இருக்கும் பெண் தெய்வங்களை வழிபட்டால் கீர்த்தி உண்டாக்கும் என்பர். எனவே இவளிடம் வேண்டிக் கொண்டால் பலன் அனைத்தும் நமக்கு நடக்கும் என்பர். வளையல் மஞ்சள் கயிறு பிரசாதம். திருமணம் ஆகாத பெண்கள் இங்கு கண்ணாடி கிணற்றை சுற்றி வந்து வேண்டிக் கொள்கிறார்கள். துளசி மாலை வாங்கி வந்து ஒரு செகண்ட். ஆண்டாள் ஓகே, துளசி மாலை வாங்கி வந்து ஆண்டாளுக்கு சாத்தி வணங்கி பின் அதனை வாங்கி கழுத்தில் அணிந்து கொண்டு அருகில் இருக்கும் கண்ணாடி கிணற்றை சுற்றி வந்து கிணற்றில் பார்த்து விட்டு பின் மீண்டும் ஆண்டாளிடம் வந்து வழிபடுகிறார்கள். இவ்வாறு வழிபடுபவர்களுக்கு வளையல், மஞ்சள் கயிறு பிரசாதமாக கொடுக்கின்றனர். இதனால் தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும் என்பதும் ஐதீகம். லட்சுமி ஹயக்ரீவர். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் முதல் பிரகாரத்தில் லட்சுமி ஹயக்ரீவர் ஓவிய வடிவில் அருள்வாய்க்கிறார். கல்வியில் சிறந்த திருமணம் இவர்களும் வேண்டிக் கொள்கிறார்கள். ஆண்டாள் பாடிய பாசுரங்கள். ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து பெருமாளை வேண்டி திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகிய பிரபந்தங்கள் இயற்றினார். இதில் திருப்பாவை 30 பாசுரங்களும் நாச்சியார் திருமொழி 143 பாசுரங்களும் உடையது. ஆண்டாளுடைய பிற பெயர்கள் என்போம். ஆண்டாளின் இயற்பெயர் கோதை. இதற்கு பூமாலை என்ற பொருள். இவளுக்கு சூடி கொடுத்த சுடர்கொடி ஆண்டாள், பட்டர்பிரான் புதல்வி, திருப்பாவை பாடிய செல்வி, வேயர் குல விளக்கு என பல பெயர்களும் உண்டு. வட்ட வாளுடன் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் தனது வாளை தலைக்கு மேல் வைத்தபடிதான் காட்சி தருவார். இக்கோயிலில் தட்டொலிக்கு அருகில் உள்ள ஒரு தூணில் ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கியபடி வாளை தன்னை வட்டமாக சுற்றி வைத்தவாறு வித்தியாசமான கோலத்தில் இருக்கிறார். சிற்பக்கலைக்கு சான்றாகவும் உள்ளது. 108 திவ்ய தேச சுவாமிகள். ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ள ஆண்டாள் தான் தான் அணிந்திருக்கும் மாலைகளில் 108 திவ்ய தேசங்களில் அருளும் பெருமாள்களை மாலையாக அணிந்திருப்பதாக ஐதீகம். இதனை நினைவுறுத்தும் விதமாக ஆண்டாள் கோயிலில் கருவறையை சுற்றி முதல் பிரகார சுவர்களில் 108 திவ்ய தேச பெருமாள்களின் உருவங்கள் ஓவியமாக வரையப்பட்டுள்ளது. இதில் திருப்பாற்கடல் வைகுண்டம் பெருமாள் உட்பட அனைத்து பெருமாள்களையும் தரிசிக்கலாம். சரி, இதுக்கப்புறம் வந்து பூமியை காட்டிய அம்பாள். ஆண்டாள் இடது கையிலும் கல் கார புஷ்பம் கிளியும் வழக்கையும் தொங்கவிட்டு பூமியை காட்டியபடி இருக்கிறாள். இதனை ஆண்டாள் தன்னை வேண்டி வரும் பக்தர்களுக்கு அருள் செய்வதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கும் கோலம் என்கிறார்கள். நிறைய இருக்குது. ஒரே ஒரு செகண்ட், தல வரலாறு பார்க்கலாம். நந்தவனத்தில் தாம் பறிக்கும் பூக்களை இறைவனுக்கு மாலையாக கட்டி முதலில் அதை தன் கூந்தலில் சூடி இறைவனுக்கு தாம் ஏற்ற பொருத்தமுடையவளா என்பதை கண்ணாடியிலே கண்டு களிப்பாள். மீண்டும் பூக்களை கலைத்து பூஜைக்கு கொடுத்து விடுவார். பெரியாழ்வாரும் தினமும் இதையே இறைவனுக்கு சாத்துவார். ஒரு நாள் மாலையில் தலைமுடி இருப்பது கண்டு அஞ்சி அதை தவிர்த்து விட்டு வேறு மலர்களை சூடினார். உடனே இறைவன் ஆழ்வார் கோதையின் கூந்தலில் சூட்டிய மாளிகையை தான் விரும்புவதாகவும் அதையே எனக்கு சூட்டு என்றார். ஆழ்வாரும் கோதையை மானுடர் யாருக்கும் மனம் முடிக்க சம்மதிக்காமல் இறைவனுக்காக காத்திருந்தார். கோதையும் இறைவனையே நினைத்து ஏங்கி தொழுதபடி இருந்தார். இறைவனும் தாம் கோதையை நேசிப்பதாகவும் தன்னை திருவரங்கத்துக்கு வந்து சந்திக்க சொல்லி கோதையையும் பூ பல்லக்கில் அங்கு சென்று இறைவனோடு ஐக்கியமானார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் கோதையோடு சேர்ந்து எழுந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்த இறைவனும் ஏற்று இத்தலத்தில் எழுந்தருளினார். வைணவர்கள் முக்கிய தலமாக இக்கோயில் உள்ளது. இந்த கோயிலுக்கு செல்லும் வழி நம்ம பார்க்கலாம்.
மதுரை, திருநெல்வேலி, விருதுநகர் ஆகிய ஊர்களிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நிறைய பஸ்கள் உள்ளன. முக்கிய ஊர்களின் தூரம், அதாவது விருதுநகர்லேருந்து 50 கிலோமீட்டர் வந்து சாத்தூர், அருப்புக்கோட்டை, திருநெல்வேலி இந்த பக்கம் தான் இருக்கு. அருகிலுள்ள ரயில் நிலையம் வந்து மதுரை ஸ்ரீவில்லிபுத்தூர். அருகிலுள்ள விமான நிலையம் வந்து மதுரை. இங்கே தங்கும் வசதி நிறையா இருக்குது. இது பெரிய சிட்டி தான் அது. ஸோ பிரச்சனை இல்லை. சரிங்க ஐயா, நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன் ஆண்டாளை பற்றி. என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்மள மாதிரி மனுஷன், அதாவது லக்ஷ்மி தான் ஆண்டாள் அவதார பூமா வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மள மாதிரி மனிதனாக தான் பிறந்திருக்காங்க. நீங்க பக்தியில இருக்குது. இப்போ நம்மள மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சின்ன வயசுல ஆண்டாளுக்கு வந்து பெருமாளை பத்தி தான் அப்பாவால், அதாவது பெரியாழ்வார் மூலமா தான் தெரியுது. பெரியாழ்வார் வந்து அவரும் பயங்கரமான பக்திமான் தான். ஆனா அவர் சொல்ல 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 இந்த குழந்தைக்கு வந்து இறைவன் மேல பக்தி வருது. தன்னை கோபியராக மாற்றி கிருஷ்ணராக வச்சு தன்னை பாவனை செய்யறாங்க. பக்தியில உயர்ந்த நிலை வந்து பாவனை. பாவனைன்னா என்ன? ஒரு உதாரணம் என்னன்னா, இப்ப என் கையில ஒண்ணுமே கிடையாது, ஆனா இறைவனுக்கு நான் பிரசாதம் படைக்கிற மாதிரி நான் நினைச்சுக்கிட்டு அன்பால நினைச்சு நான் பண்ணும்போது அது உண்மையிலே அது இறைவனுக்கு போய் சேரும். நம்ம அதுக்கு நிறைய உதாரணங்கள் பார்த்துருக்கலாம். இந்த ஒருத்தர் ஒரு சிவ பூஜை பண்றாரு, அன்னைக்கு பண்ண முடியல ஒரு வேலையால. அவர் என்ன பண்றாரு, போறப்ப வழியில ஒரு 2 இலையை பிடுங்கி மனசுக்குள்ள இறைவனை நினைச்சு சமர்ப்பணம் சொல்லிட்டு போயிட்டார். அந்த இலை அப்படி கீழே போயிட்டாருங்க. போயிட்டு வேலையில முடிச்சு வீட்டுக்கு வந்து அந்த பெட்டியில அவர் பூஜை பண்ற பெட்டியை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த இலை அந்த பெட்டியில இறைவனுக்கு சாத்தப்பட்டதா இருக்குது. அப்போ இறைவன் வந்து அன்பால நம்ம எதை பண்ணாலும் அதை ஏத்துக்கிறார். அந்த பாவனை தான். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா சக்தி உபாசகர் பாத்தீங்கன்னா அந்த பெண்கள் மாதிரியே மாறிடுவாங்க. காரணம் என்ன, அந்த அன்பாலாவே அவங்க பாவனையில பண்ணுவாங்க. பாவனை மாற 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 அவங்களோட உடை, நடை, பாவனை, அந்த செயல், பேச்சு எல்லாமே மாறிடும். சிவபக்தரா இருக்கும்போது அந்த சிவபக்தியில இருக்கும்போது பாக்குறதெல்லாம் சிவமா தான் தெரியும். அவங்க கண்ணுக்கு அது சூரியன்னா சூரியனா தெரியும், அதாவது சிவமா தெரியும். போற வழியில பிறை சந்திரனை பார்த்தாலும் சிவபெருமானை நினைச்சு வணங்குவாங்க. ஏதாவது ஒரு உயிர்களோ ஏதோ பார்த்தாலும் வணங்குவாங்க. எல்லாமே அதாவது எல்லாம் சிவமயமாக மாறிடும். இதுதான் அந்த பக்தியோட உயர்ந்த நிலை. அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில இருந்து பெரியாழ்வார் கோதைக்கு சொல்லி இவங்க பக்தியில இருக்கிறாங்க. அப்புறம் இறைவனை மனம் முடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா தான் வந்து மனித உருவம் இறைவன், ஓகேவா? இப்போ இறைவன் எனக்கு காட்சி கொடுப்பான்னு நான் தவம் இருக்கிறது வேற, இறைவனை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு இருக்கிறது வேற. இங்க பெரியாழ்வார் வந்து ஒரு பக்கம் பெருமாள் கூட பக்தரா இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் தான் பொண்ணுக்கு அப்பாவா இருக்கிறாரு. அப்போ அப்பாவாவும் இருந்துட்டு அந்த பக்தியில இருந்து என்ன பண்ண முடியும்னு நினைக்கும் போது அது பண்ண முடியாம போகுது இல்லையா? அப்போ அவங்க நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்க எவ்வளவு ஸ்டபானா இருக்கும், எவ்வளவு இதா இருக்கும். அது இருந்து செஞ்சு அதுக்கப்புறம் தான் திருச்சியில ஸ்ரீரங்கத்துல போயிட்டு இவனோட சேர்றாங்க. ஓ, மக்கள் எல்லாருக்குமே நினைப்பாங்க இது ஒரு நீ பக்தியில இருக்கிறது வேற, ஆனா இது மனமுடிப்பான இருக்கிறது வேற இல்லையா? ஸோ அந்த இதுல பார்க்கும்போது எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். இன்னைக்கு அவர் சிவராஜன்ஜி சொன்னாரு, இதெல்லாம் சொன்னாரு, சரி நம்ம இருத்தோம். ரொம்ப நன்றிங்க ஐயா. சிவராஜன்ஜி கௌரியமா நீங்க அவங்க மேலும் உங்க கருத்துக்களை.